துரைமுருகன் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது, மணல் கொள்ளை, பொன்முடி செம்மண் வழக்கு, பத்து அடி நோண்டுனா பத்தாயிரம் அடி குழியை நோண்டுறது. அடுத்து அனிதா ராதாகிருஷ்ணன் இதே மணல் கொள்ளை. அப்புறம் தங்கம் தென்னரசு அவர்கள் மேலே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது. Dindigul I Periyasamy, K K S S R, M R K Panneerselvam, மொத்தமாக அங்கே இருக்க கான்ட்ராக்ட் எடுக்கிறது பிடிக்கிறதுன்னு கே என் நேரு இந்த இப்போ போயிட்டுருக்கு. செந்தில் பாலாஜி சொல்ல வேணும் உங்களுக்கு, பாட்டிலு சரக்கு, டாஸ்மாக் ஊழல். மூர்த்தி பத்திரப்பதிவு, அடுத்து அவர் மாற்றாரு பாருங்க, மொத்த காசும் இப்போ அவர்கிட்ட தான் இருக்குது. அப்புறம் மனோ தங்கராஜ் ஆவின்ல இருந்தார், அதில் இருந்தார், இதில் இருந்தாருன்னு சொல்லி அவர் மண் குவாரி, கல் குவாரி, காந்தி, சட்ட அமைச்சர் ரகுபதி, அப்புறம் ஏவா வேலு, மொத்த ஹைவேஸ் கான்ட்ராக்டும் அவர் தான். இன்னைக்கு அவர் கண்ட்ரோலில் தான் தமிழ்நாடே இருக்குது. எது வேணாலும் வந்து முதல்வர் உடனே அவரை தான் கூப்பிட்டு சொல்லுவாருன்னு அவங்களே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இத்தனை பேர் பதிமூணு ப்ளஸ் ஒன்று இப்போ புதுசாக சேர்ந்த கே என் நேரு பதினாலு பேர். இப்போ இவங்கெல்லாம் இவ்வளோ பேர் மேலே வழக்கு இருக்குது. அப்புறம் நீங்கள் என்ன பெருசாக சொல்கிறீங்க, எங்கள் ஆட்சி அப்படி இருக்குது, மக்களுக்கான ஆட்சி. இருக்க துறையே முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சில் பதிமூணு பெருசு, மற்றது எல்லாமே என்ன இருக்குது? சும்மா சத்துணவுக்கு முட்டை போடுறேன், வாழைப்பழம் கொடுக்குறேன்னு அதில் என்ன காசு பண்ணுவீங்க? அதுலேயும் பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் நான் கேட்குறேன், இருக்கிறதுல பணம் புழங்குற அத்தனை பதிமூணுலேயும் நீங்கள் அடிச்சிட்டீங்க மொத்தமாக. அப்புறம் என்னங்க ஆட்சி இது?